வெயில்ல இருக்கு, ஒன்றும் பண்ணல போல.
நான் தான் வெயிலுக்கு பிறந்தவளாச்சே நான். ஆமாங்க.
என்ன
உங்க ஆயா.
இல்லை, என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல.
மருதாணி உருவிட்டு இருக்கோம்.
உங்களுக்குமா மருதாணி கிடைக்கல?
எங்களுக்கா?
எங்களுக்கு கிடைக்கலன்னு தானே உருவுறோம். எங்களுக்கு தான் உருவிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு அது எங்களுக்கு வா ஓ- ஓட முச்சதான் வெறும் மாதிரி தானே.
ஆ, இப்போ பெருக்கிறத பார்த்தா என்னமோ ரெண்டு நாளைக்கு வச்சு திங்கிற மாதிரியே பெருக்கிறீங்களா?
அங்க சின்ன பிள்ளைங்க.
அப்பா, முந்திரி கொட்டை இது யார் கொள்ளுது?
ஆமாத்த.
மணி அண்ணன் தான், கண்ணண்ணெல்லாம் இல்லை.
மணி அண்ணா, கண்ணன் இல்லையா? ஐயோ, நான் பேர் பேருமா அண்ணா, நான் கண்ணன் இருக்கிறேன். பேர் அப்படியே தான் வச்சிருக்கிறேன். எப்படி தெரியுமாண்ணா, ஆடு மாடெல்லாம் நல்லா தலை தலைன்னு வரும். எங்கள் அம்மாட்ட வந்துச்சுன்னா அது என்ன ரேஞ்சில் இருக்கோ அதே மாதிரி அந்த மாட்டை ஆக்கிடும், ஆட்டை ஆக்கிவிடும். ஹாய் நண்பர்களே, பாருங்கள், நான் ஒரு டைம் லைவ் போட்டல. இப்போ பாருங்கள் முந்திரி கொட்டை எப்படி காய்ச்சிருக்குன்னு. முந்திரி இப்போ தான் கொ பிஞ்சு வச்சிருக்குது, இன்னும் பழுக்கலை. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இந்த முந்திரி கொட்டையை கீனி அதில் இருக்கிற பயிர் எடுத்து மட்டன் குழம்பு வச்சா செம்மையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு இந்த முந்திரி பயிர் போட்டு வச்சு குழம்பு வச்சா மட்டன் குழம்பே தோற்றுரும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பதினஞ்சாந்தேதி வருவேன், ஸ்கூல் லீவ் விட்டு வந்து முந்திரி பழத்தை சாப்பிட்லாம் வாங்க. Okay, thank you. இப்போ வந்து எங்கள் வீட்டில் அங்கங்கே என்னென்னமோ இருக்குது. எலுமிச்சங்காய், கொய்யாக்காய், மருதாணி, மிளகாய், அது இதையும் பிக்கிறாங்க. எதை வீடியோ எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது.